Friends, welcome to Padma's kitchen. இன்றைக்கி வந்து புளியோதரை கோவில் மாதிரி டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து நம்பர் அளவுக்கு தான் வெந்தயம் எடுத்துக்கணும். ரொம்ப போட்டால் கசப்பு எடுத்துரும். ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் எள். இது அஞ்சு பொருளை மட்டுமே போட்டு வறுத்து வச்சுக்கோங்க. வேறு எதுவுமே போடாதீங்க. இது அஞ்சே போதும். வறுத்து எடுத்து தனியாக ஆற வச்சு வச்சுருங்க. ஒரு பெரிய சைஸ் நூறு கிராம் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சுக்கோங்க. ஓடு அந்த திப்பி எதுவுமே இருக்கக்கூடாது. கரைச்சி நல்லா அழகாக சுத்தமாக கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிப்புக்கு வந்து ஐம்பது கிராம் வேர்க்கடலை நல்லா தோல் ஒன்று பாதியமாக எடுத்து புடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தோல் எடுத்துகிட்டு எண்ணெயை நல்லெண்ணெயில் தான் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து புளியோதரை மட்டும் நல்லெண்ணெயில் செய்யுங்க. வாணலை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நூறு கிராம் நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா எண்ணெய் காயட்டும்னு சொல்லிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போடுங்க. கடுகு உளுத்தம்பருப்பு வெடித்ததும் காஞ்ச மிளகாய் க கடலப்பருப்பு போடுங்க. காஞ்ச மிளகாய் கடலப்பருப்பு நல்லா போட்டு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் இந்த வ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா கடுகு கடலைப்பருப்புலாம் தீயக்கூடாது. தீஞ்சிட்டா உங்களுக்கு டேஸ்ட்டு மாறிடும். புளியோதரை வந்து பொன்னிறமாக தான் வறுத்து எடுக்கணும். அதனால் நீங்கள் வந்து தீயை அடக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சிம்மிலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு செய்யுங்க. இதில் நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட இருந்ததுனால ஒரு அஞ்சாறு பல் தான் போட்டிருக்கேன் முந்திரி பருப்பு. உங்கள்கிட்ட நிறையா இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அவ்வளோதான் இருந்தது. வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை. ஏன்னா காஞ்ச மிளகாய் நம்ம வறுத்தும் வச்சுருக்கோம். அரைச்சி போடும்போது காரம் ஜாஸ்தியாகிடும். அதனால் தாளிப்புக்கு ஒரு அஞ்சாறு மட்டும் போட்டுக்கோங்க போதும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். பெருங்காயம் நல்லா தாராளமாகவே போட்டுக்கோங்க. புளியோதரைக்கு செம்மையாக இருக்கும். பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். போட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து தீயக்கூடாது எந்த பொருளுமே வந்து கடலப்பருப்போ வேர்க்கடலையோ முந்திரியோ எதுவுமே காஞ்ச மிளகாவோட சரி, இந்த ஒரு பதத்தில் இருக்கும்போது நீங்கள் புளிக்கரைசலை ஊற்றுங்க. புளிக்கரைசலை ஊற்றி நல்லா கொதி வரட்டும். நல்லாவே நல்லா அந்த பச்சை வாசனை, புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதி வரட்டும். க உப்பு இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு புளிக்காய்ச்சல் நீங்கள் எவ்வளோ க போடுறீங்களோ அதுக்கான தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். இந்த இந்த வறுத்த ஐட்டம் பூரா ஆறின உடனே இதை மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. ஃபுல்லாக போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு சொல்கிறேன்னா என் பொண்ணு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தா, கொர கொரன்னு சொல்லாதன்னு. சரி கோர்ஸாக அரைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ம எப்படி சொல்கிறது, பவுடராக அரைக்கக்கூடாது. ஏன்னா புளியோதரைக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிச்சிருச்சு. புளியோட அந்த ஸ்மெல்லு பூரா போயிடும். நல்லா கொதி வந்துருச்சு.
இந்த டைமில் வந்து நீங்கள் இந்த அரைச்சிங்க இல்லையா, அதை போடுங்க. இதை நான் போடக்குள்ளேயே பக்கத்து வீட்டில் வந்து வந்து பேசிகிட்டு இருந்தாங்க என்கிட்ட. அவங்க கேட்டாங்க, உங்கள் வீட்டில் புளியோதரையா செம்ம வாசனை அடிக்குது பக்கத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க வந்து. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓ, இந்த அளவுக்கு வாசனை வந்துருச்சு, செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாலுமே நல்லாயிருக்கும், நான் ட்ரஸ்ட்டாக சொல்கிறேன். இது வந்து நல்லா கொதி இந்த மாதிரி மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி சிம்மிலே வச்சு ஓரளவுக்கு மிதமான தீயில வச்சு மூடி போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஒரு துண்டு சின்ன துண்டு வெல்லம் போடுறேன். வெல்லம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த காரம் புளிப்பு எல்லாம் சமமான அளவுக்கு சேர்ந்து புளியோதரை டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. நிறுத்தி விட்ருங்க. சாதம் வடித்து நல்லெண்ணெய் சாதத்துலேயும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா ஆற விட்டு வச்சுருங்க. சாதத்தை ஒரு பேஷனில் போட்டு கிண்டுங்க. அப்போ தான் தாராளமாக உங்களுக்கு ஆறி குழையாமல் நல்லா புளியோதரை பாருங்கள். ஆற பேஸ்ட்டும் ஆறணும், புளி பேஸ்ட்டும் சாதமும் ஆறணும். இந்த மாதிரி நீங்கள் எங்கேனா வெளியில் போகிறதா இருந்தாலும் ரெண்டு நாளாக இருந்தாலும் உங்களுக்கு சாதம் நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. நீங்கள் வெளியில் எங்கேனா கோவிலுக்கு எங்கேயா டூருக்கு எங்கே போனாலும் இந்த மாதிரி கிண்டி எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். எந்த ஒரு இதுவும் புளி டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா இந்த ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் இந்த பேஸ்ட்டை வந்து வச்சு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாம். செம்மையாக இருந்தது. இது கிண்டிகிட்டு இருக்கும்போதே என் பையன் சீக்கிரம் கொடுங்க கொடுங்க பசிக்குதுன்னு தொல்லை பண்ணிகிட்டே இருந்தான். நான் வீடியோக்காக பாவம் அவனை கொஞ்ச நேரம் நில்றா நில்றா ஒரு ஒரே ஒரு வீடியோ இது மட்டும் எடுத்துகிட்டு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு இதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அவன் பக்கத்தில் உட்காந்து இப்போ கத்திக்கிட்டே இருந்தான். சரி உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருந்தேன்னா அதை எடுத்து கொடுத்துட்டேன், சாப்பிட்டுனே இருடா வரேன்னு சொல்லிட்டு. இதுக்கு உருளைக்கிழங்கும் புளியோதரையும் வச்சு கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிவிட்டு கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் சூப்பராக இருக்கும். வீட்டுக்கும் சரி வெளியில் எங்கேனா போகிறதா இருந்தாலும் நீங்கள் இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு கண்டிப்பாக கோயில் மாதிரியே டேஸ்ட் கிடைக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.